ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் வணக்கம், பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்துகிட்டே இருக்கும், நீங்களும் பார்த்துட்டே இருப்பீங்க. இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, என்ன விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நினைவுகள். நினைவுகள் அப்படின்னு சொல்லும் போது லாங் டிஸ்டன்ஸ் லவ் அதுதான் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஏன்னா லாங் டிஸ்டன்ஸுக்கு தான் வந்து நிறைய நினைவுகள் இருக்கும். லாங் டிஸ்டன்ஸில் லவ் பண்ணியிருப்பாங்க, எப்பயாச்சும் மீட் பண்ணியிருப்பாங்க, இல்லை எப்பயாச்சும் சேர்ந்து ஒன்றா போவாங்க வருவாங்க. ஸோ எப்பயாச்சும் பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நிறைய நினைவுகள் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு நாள்லேயே வந்து ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸு பண்ண மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அவங்களுக்கு தான் நிறைய நினைவுகள் இருக்கும்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
எனக்கு தெரிஞ்ச வரையும் மறக்கவே மாட்டாங்க. அண்டு நம்ம வந்து நிஜத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நிஜத்தில் வாழ்கிறவங்களுக்குலாம் நிறைய நினைவுகள் இருக்காது. ஏன்னா நிஜத்தில் வாழ்கிறதுனால இப்போ இருப்பான், மதியம் இருப்பான், நைட்டு இருப்பான், இல்லை காலையிலே இருப்பாள், சாப்பாடு போடுவா, சாப்பிடுவோம், இல்லை ஒன்றா போவோம், ஒன்றா தூங்குவோம், அண்ட் வெளியே சினிமாவுக்கு போவோம், தேட்டர் போவோம், பீச் போவோம், எல்லாமே வந்து ஒன்றா அப்படியே டெய்லி டே பை டே நடந்துகிட்டே இருக்கும்.
இன்னும் போலையா?
இல்லை வீக்லி ஒன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும், இல்லை கூட பக்கத்துலேயே இருப்பாங்க.
பாத்துக்கு
ஸோ அவங்களுக்கு நிறைய நினைவுகள் வந்து இருக்காது. இந்த லாங் டிஸ்டன்ஸ் லவ்வில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஏன் நிறைய நினைவுகள் இருக்கும்னா, அவங்க வந்து 3 months one டைமோ இல்லை 1 மந்த்துக்கு ஒன் டைமோ டிஸ்டன்ஸ் எடுத்து எடுத்து மீட் பண்ணுறதுனால அந்த மீட் பண்ண அந்த 1 டேவோ இல்லை 2 டேவோ கூட நிறைய நினைவுகளை அச்சீவ் பண்ணிட்டுருப்பாங்க.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
இங்கே போயிருப்பாங்க, இதெல்லாம் நடந்திருக்கும், மறுபடியும் அந்த இடத்துக்கு அவங்க போவாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஆனால் அந்த நினைவுகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு நடந்துச்சா, எப்படி நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா, சத்தியமே எனக்கு நடக்கலை.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
என் ஃப்ரெண்டுக்கு நடந்தது. ஸோ அவள் எங்கே அடிக்கடிக்கு சொல்லுவா, அதை வச்சு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்ன அப்படின்னா, எப்பயாச்சும் தான் அவங்க மீட் பண்ணிப்பாங்க. மீட் பண்ணிக்கினாவே வந்து ஒரு சிலர்லாம் சண்டை போடணும் அப்படின்றதுக்காக மீட் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து இவங்க எந்த கேட்டகரினா, லவ் பண்ணணுன்றதுக்காகவே மீட் பண்ணவங்க தான். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருந்து அன்பு பரிமாறிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஜோடி தான் இவங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஸோ அவங்க நிஜமாக ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைஃப்பில் வேண்டிக்கிறேன். நான் இன்னும் அவங்களுக்கு மேரேஜ் ஆகலை, கண்டிப்பாக மேரேஜ் ஆகிடணும்.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து லவ் பண்ணுறாங்க. அவங்களுடைய லவ் வந்து சூப்பராக இருக்கும். எப்படி இங்கேருந்து பார்க்கும் போதே, இப்பா இப்படிலாம் லவ் பண்ணலாமாடா, இப்படிலாமாடி நீ இருப்ப அப்படின்லாம் கேள்வி கேட்குற மாதிரி ஒரு ஜோடி தான் அவங்க. ஏன்னா யாராலையுமே நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் லவ் பண்ணவங்கள, ஆனால் இந்த அளவுக்கு இப்படி லவ் பண்ணவங்கள நான் சத்தியமாக பார்த்ததே இல்லை. பட் எனக்குமே நடக்கலை. அண்ட் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அந்த பாக்கியெல்லாம் கொடுத்தும் வைக்கல. அண்டு நம்மளோட விஷயத்துக்கு போக வேண்டாம், விட்டுருங்க. அந்த ஜோடி வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுச்சுன்னா, போவோம் ஒரு இடத்துக்கு போயிட்டு மீட் பண்ணிப்பாங்க. மீட் பண்ணிக்கிட்டு நிறைய கிஃப்ட்ஸ்லாம் பரிமாறிப்பாங்க.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா. இவன் இம்சை இனிமே தாங்க
அண்ட் ஒரு சில போயிட்டு எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் இதான் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டிங்கன்னா, எனக்கு சத்தியமாக அதெல்லாம் போய் பார்த்தது கூட கிடையாது. அவள் எனக்கு ஷேர் பண்ணுவாள். ஸோ ஃப்ரெண்டுக்கு இது கூட சொல்லணும்னா எப்படி? ஸோ எல்லா விஷயமும் பொண்ணுங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்குவோம். ஸோ எல்லா விஷயத்தையுமே எனக்கு ஷேர் பண்ணுவாள், எல்லாமே சொல்லுவாள். அது எல்லாமே எனக்கே கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமாக சேர்ந்துருங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது அதுக்கு அவள் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? அச்சோ சீக்கிரமாக சேரக்கூடாது, இந்த லைஃப் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, டே பை டே சூப்பராக போயின்னு இருக்குது, ரொம்ப அழகான நினைவுகளோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நிஜமாவே அது நிஜத்தில் அது வாழலைனாலும் நான் நினைவுகளோடவே சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு ரொம்ப லைஃப் சூப்பராக போயின்னு இருக்குது அப்படின்லாம் அவள் சொல்லும் போது, ஓ இப்படியுமா இப்படி இருக்கீங்க, நிஜத்தில் வாழ்ந்து பாருங்க, அதுதான் சுவாரஸ்யமாக இருக்கும், அதுதான் வந்து ரொம்ப லைஃப் லாங் உங்களுக்கு கூட வரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதுக்கு அவ சொல்கிற விஷயம் வந்து, நினைவுகள்லாம் வந்து ரசிக்கக்கூடியது, ரசிக்கணும், ஒவ்வொரு நாளும் நம்ம ரசித்து ரசித்து வாழணும், அதுக்கு லாங் டிஸ்டன்ஸால் மட்டும்தான் முடியும்ட்டு அவ சொல்லுவாள். ஸோ that's it மக்களே, இதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஸோ லாங் டிஸ்டன்ஸ் லவ்வாக இருக்கிறவங்க யாரும் தயவு செஞ்சு எப்பயும் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த 1 டே 2 டே போயிட்டு பார்க்குற அந்த 1 மந்த் கேப் கழிச்சு, 2 மந்த் கேப் கழிச்சு போய் பார்க்குற அந்த டே வந்து உங்களுக்கு மெமரபிளாக இருக்கிற மாதிரி அதை பண்ணிடுவாங்க. அது கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி. பட் நமக்கு அதெல்லாம் கொடுத்து வைக்கல, அதை அப்படியே விட்டுருங்க, இனிமேலும் வரவும் போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் லவ் மெமரிஸ் அப்படின்றது வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். நான் லவ் பண்ணும்போது இதெல்லாம் பண்ண தெரியுமா, இவெல்லாம் எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியுமா, அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா நாம் வந்து கரெக்டான ஒரு பர்சனை தேர்ந்தெடுத்து லவ் பண்ணணும். அண்ட் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அண்ட் லவ் பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு நான் உங்களை சொல்லலை, லவ் பண்ணுறவங்கள அந்த மாதிரி ஒரு நல்ல குட் மெமரிஸோடு இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா நான் லவ் பண்ண டைமில் எனக்கு இவன் இதெல்லாம் சொன்னான், என்னை திட்டுனா, இல்லை நான் சண்டை போட்டான், நான் அடித்தான், இல்லை இவ என்னை இப்படிலாம் பேசுனா, இவ அசிங்க அசிங்கமாக பேசுகிறா, அப்படிலாம் லவ் மெமரிஸ் இருக்கிறத விட எனக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் போனோம், இது நடந்துச்சு, எனக்கு அது மறக்கவே முடியாது, எனக்கு இந்த மாதிரி ஒரு நாள் மறுபடியும் வரணும், அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி இருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். That's it மக்களே, இதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். அண்ட் நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் பேசுறது உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். பாய் மக்களே.